வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்கிற தலைப்பில் தொடர்ந்து நம்ம பல விரதங்களை பற்றி தெரிஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்வர்ண கௌரி விரதம். இந்த விரதம் பெண்கள் மட்டும் இருக்கும் விரதம். சொர்ண கௌ கௌரி விரதம் ஒவ்வொரு வருடமும் விநாயகர் சதுர்த்திக்கு முன்தினம் அனுஷ்டிக்கப்படக்கூடிய விரதம். இப்படி பதினாறு ஆண்டுகள் திருமணமான பெண்கள் கடைபிடித்தால் அபரிமிதமான பலன்கள் விளையும்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து பதினாறு வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு முதல் நாள் இந்த சொர்ண கௌரி விரதம் இருக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த விரதத்தை மேற்கொள்வதால் மாங்கல்ய பலம், கணவனின் அன்பு, கணவனின் உறவினர்கள் அன்பு நீடித்த காலம் இருக்கும். வாழ்நாள் முழுவதும் குங்குமத்தோடு வாழலாம். இந்த சொர்ண கௌரி விரதம் இருக்கும் பெண்கள் அதிகாலை சூரிய உதயத்தின் போது குளிர்ந்த நீரில் குளித்து விட வேண்டும். பூசை அறையில் நெய் விளக்கேற்றி அவல், பொரி, கடலை, தேங்காய், பழம், கல்கண்டு, கற்பூரம், ஊதுவத்தி, சாம்பிராணி ஆகிய பூசை சாமான்களுடன் பதினாறு முடிச்சுகள் இட்ட பொடி மஞ்சள் கயிற்றையும் விளக்கின் முன்னால் வைக்க வேண்டும். அம்பிகையை மனதில் கொண்டு தோத்திரங்களை கூறி தூபதீபம் காட்டி வணங்க வேண்டும். பூசை முடிந்தவுடன் கணவன் அல்லது மற்றொரு சுமங்கலி பெண்ணை அழைத்து அவர்கள் கையால் உங்கள் வலக்கரத்தாலே பூசையில் வைக்கப்பட்டிருந்த மஞ்சள் கயிற்றை உங்கள் கையில் கட்ட சொல்ல வேண்டும். பிறகு வீட்டில் உள்ள மற்ற உறவினர்கள் சுமங்கலி பெண்களை அமர செய்து பலகாரமோ உணவோ படைத்து மன திருப்தியோடு உண்ணச் செய்து அவர்களுக்கு தாம்பூலம் தந்து அவர்களிடம் ஆசி பெற்று பிறகு பூசை செய்த பெண்கள் சாப்பிட வேண்டும். இந்த சொர்ணகௌரி விரதத்தை தனிப்பட்ட முறையிலோ பல சுமங்கலி பெண்களும் சேர்ந்து கூட்டாகவோ மேற்கொண்டு செய்யலாம். ஆனால் பூசையில் கலந்து கொள்ளும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் தனித்தனியாக பதினாறு முடிச்சு போடப்பட்ட மஞ்சள் கயிறு வைக்கப்பட வேண்டும் என்கிறத குறிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவும் குடும்ப அமைதி, அதாவது குடும்பத்தில் எல்லோரிடமும் அன்பு நிலவ வேண்டும் என்று பதினாறு வருடங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டிய ஒரு விரதம்னு சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.